உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, தமிழர் மீட்பு களத்தோட தலைவர் அண்ணன் கரிகால மல்லர் அவர்கள் வந்து வருகின்ற 28ஆம் தேதி இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் வந்து வச்சுருந்தாங்க. அது எல்லாருமே இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து போட்டிருந்தோம், எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சோசியல் மீடியாலேயும் இது வந்து பரப்பிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு காவல்துறை வந்து அனுமதி வந்து மறுத்திருக்காங்க. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு சில கருத்துக்களை வந்து, அதாவது கிட்டத்தட்ட அனுமதிக்காண்டி பல முறை காவல் நிலையத்தை நாடியும் இந்த அரசும் இந்த காவல்துறையும் வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்துக்கு வந்து அனுமதி வந்து மறுத்திருக்காங்க. இது தொடர்பு கொண்டு அண்ணன் கரிகால மல்லர்கிட்ட வந்து நம்ம தொடர்பு கொண்டு பேசணும். தொடர்பு கொண்டு பேசும்போது என்ன அங்கே நிலவரம் நடந்தது, பட்டியல் வெளியேற்ற சம்மந்தமாக எந்த மாதிரியான கள வேலைகள் வந்து செஞ்சாங்க அப்படின்றத பற்றி அண்ணன் வந்து தொடர்பு கொண்டு கேட்கும்போது அவங்க ஒரு சில தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த தகவல் வந்து நான் அதில் போடுறேன், பாருங்கள். அதுக்கப்புறம் சில விஷயங்களை வந்து பேசலாம். ஹலோ
கணேஷ் சொல்லு கணேஷ்.
எங்கே இருக்கியா?
தம்பி ஊர்ல தான் தம்பி இருக்கேன். நம்ம ஊர்ல தான் இந்த களப்பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
சரி,
பொதுக்கூட்டத்திற்கான பணிகள் வந்து ஆமா, ஆமா.
அப்படியா? அதான் அது கேட்க தான் கூப்பிட்டேன். சரி, என்ன போயிட்டுருக்கு என்னன்னு எந்த மாதிரி, ஏன்னா எல்லா பக்கத்துலையும் நாராயணன்ட்டையும் ஃபோன் அடிச்சு கேட்டேன், ஓரளவு களப்பணி போயிட்டுருக்கு தம்பி அப்படின்னாரு நாராயண மல்லரும்.
இல்ல, எல்லா பொறுப்பாளர்களும் சிறப்பா வந்து செயல்பட்டாங்க. எல்லா பகுதியிலும் வந்து துண்டறிக்கை கொடுக்கப்பட்டது.
ம்
சுவரொட்டிகள் ஒட்டி ஊர் குடும்பங்களை பூரா சந்திச்சோம்.
ம்
வீரியமான ஒரு பொதுக்கூட்டத்திற்கு தயாராக இருந்தோம்.
ம்
அதே நேரத்துல தம்பிகளும் வந்து அருமையான வேலை திட்டம் அதிகமா இருந்துச்சு. அன்பு தம்பி பாண்டியர் நாடோட நிறுவனர் தம்பி சக்திவேல் பாண்டியனும் அதிகமா வந்து வலைதளங்கள்ல வந்து இந்த பொதுக்கூட்டத்தை வந்து வீரியப்படுத்தணும், பெருசா வந்து மக்கள்கிட்ட இந்த கோரிக்கையில வந்து அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணுங்கிற நோக்கோட வந்து ஜனநாயக ரீதியாக நம்ம அழுத்தம் கொடுத்து இந்த போராட்டத்தை கையில் எடுத்தோம்.
ம்
13 நாட்களுக்கு முன்பாகவே வந்து நம்ம காவல் நிலையத்துல வந்து நம்ம அனுமதி கடிதம் கேட்டிருக்கோம். 14 நாட்களா வந்து தொடர்ந்து அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஆனா இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு கடைசி நேரத்துல இந்த நேரத்துல வந்து திட்டமிட்டு இந்த சமூகத்தினுடைய அவலங்கள் வந்து பொதுக்கூட்டத்தில் பேசப்படும் என்ற ஒற்றை நோக்கிற்காக வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தமிழர் மீட்பு களம் நடத்தும் இந்த 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடத்தும் இந்த பொதுக்கூட்டத்தை வந்து திட்டமிட்டு தடை செய்யப்பட்டிருக்கு.
ஆ ம் ம் ஆ
திட்டமிட்டு தடை செஞ்சிருக்கு.
ஆ
அதனால வந்து இது திட்டமிட்டு தடை செய்யப்பட்டதுனால வந்து நம்ம பின்வாங்க போறதில்ல. தடை தடை என்றால் அதை உடை உடை என்ற நோக்கோடு வந்து கண்டிப்பாக நீதிமன்றத்தினுடைய அனுமதியோட சிறப்பா இதை விட பல மடங்கு வீரியமா வந்து அந்த இடத்துல நடத்தி தீர்வோம்.
ம் ம் ம்
அதுல மாற்று கருத்து இல்லை. அதனால வந்து யாரும் குழம்பிக்கிற வேண்டாம், பின்வாங்க வேண்டாம்.
ம்
இது போன்ற எத்தனையோ ஒடுக்குமுறை, எத்தனையோ அடக்குமுறை, அரசனுடைய தடையெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். இது புதிதல்ல.
ம் ம்
அதனால வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி அடைவோம். அதனால உறவுகள் வந்து அந்த நீதிமன்ற அனுமதி அந்த தேதியை வந்து 2-3 தினங்களை வந்து நம்ம அறிவிச்சிருவோம்.
இன்னும் 2, 3 நாள் இல்ல.
ஆமா ஆமா, ஒரு வாரமோ ஒரு 10 நாள் கூட ஆகலாம்னு வச்சுக்கிறோமே.
இப்ப அவங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லியிருப்பாங்க.
ஏன்னா தேதி
இன்ன ரீசனுக்காண்டி வந்து நாங்க தடை செய்றோம் அப்படின்ற மாரி சொல்லியிருப்பாங்கல்ல. அனுமதி மறுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல.
இல்ல அவங்க அதாவது ஜனநாயக நாட்டுல நீங்க போராடக்கூடாது, எந்த ஒரு அடக்குமுறையோ கொலைகளவோ வெளியில பேசக்கூடாதுங்கிறது அரசு.
அந்த மாரி எதுவும் சொல்லியிருக்காங்களா? ஆ.
ஏன்னா நடந்த கொலைகளை வந்து மூடி மறைக்கிறதானே அவங்களோட திட்டம்.
ஆ.
நம்ம என்ன சொல்றோம் வந்து நடக்கிற கொலைகளை வந்து அரசு கவனம் கொடுத்து தலைவர்களை வந்து பாதுகாக்கணும், மற்றும் பொதுமக்கள் வந்து சாகக்கூடாது, இந்த கூலிப்படை கலாச்சாரத்தை ஒழிக்கணும். அதே நேரத்துல இம்மானுவேல் சேகரனுடைய பிறந்த நாள் வந்து அரசு விழாவாக அறிவிக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதுவும் வந்து திராவிட அரசுக்கு நன்றி தெரிவிக்கிறோம்.
ம்.
சமகால மீனவர் பிரச்சனையிலிருந்து மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர் பிரச்சனை, இது வந்து உரிமை தானே தம்பி.
கண்டிப்பா.
என்னை ஆட்சி செய்கின்ற, என் மீது அதிகாரம் செலுத்துகின்ற அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என் கோரிக்கை வைக்கிறதுல வந்து இதுல என்ன தப்பு இருக்கு? செய்யறான் செய்யலாங்கிறது ரெண்டாவது.
கண்டிப்பா.
என் தம்பி, என்னுடைய சித்தப்பன், என்னுடைய பெரியப்பன் இந்த இடத்துல வந்து படுகொலை செய்யப்படுறேன் அப்படின்னு தொடர்ந்து நடக்கு கூலிப்படையோட கலாச்சாரம் வந்து ஒட்டுமொத்தமா வந்து தொடர்ந்து வந்து அவங்களோட ஆதிக்கத்துல நிக்கி, ஒரு 10 பேர் கொண்ட ஆதிக்கத்துல நிக்குது.
ம். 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 ம்.
ஆனா இது போன்ற விடயங்களை வந்து பொதுமக்கள்கிட்ட பேசக்கூடாதுங்கிறத வந்து திட்டமிட்டு 13 நாள் அலைஞ்சிருக்காங்க. நம்ம தம்பிகள்லாம் நல்லா வேலை செஞ்சிருக்காங்க. சுத்தி வந்து பதாகைகள் ஒட்டப்பட்டிருக்கு, சுவரொட்டி கொடுத்துருக்கு, எல்லா வேலையும் பண்ணியிருக்கிறான்.
ஆ.
எல்லா மாவட்டத்தில் உள்ள பொறுப்பாளர்கள்லாம் புதுசாக வந்து மறுகட்டமைப்பு பண்றோம். எல்லா பொறுப்பாளர்கள் வந்து கலந்து கொள்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க.
ஆ.
ஆனா இதுல திட்டமிட்டு வந்து அரசு தடை விதிக்கிறது. இதுல வந்து நான் எதிர்பார்த்தது, இது பெரிய எனக்கு வந்து புதிதல்ல, எனக்கு இது புதிதில்லை.
ஆ.
என்ன நான் இது எதிர்பார்த்தேன்.
ஆ.
ஏன்னா கடைசி நேரத்துல தான் அவங்க பண்ணுவாங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
ஆ.
ஏன்னா சுவரொட்டிகள்லாம் ஒட்டின பிறகு இந்த வேலையை வந்து அரசு தடை செய்யணும். காரணம் எதுனா காரணம் இல்லை, பிரச்சனை வருங்கிறாங்க. என்ன பிரச்சனை வருது?
ஆ.
எந்த சமூகத்தை நான் என்ன சொல்றேன், சட்டத்திற்கு உட்பட்டு நீங்கள் வந்து எந்த சமூகத்திலும் புண்படுத்தி பேசுவதில்லை.
ஆ.
அரசுக்கு எதிராகவும் வந்து கடுமையான சொல்லாடல நம்ம வந்து பேச போறதும் இல்லை.
ம்.
ஜனநாயக ரீதியா சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நாம் இந்த இடத்துல வந்து அந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்து அனுமதி கேட்டோம், அவங்க கொடுக்கல.
ம். ம்.
நம்ம வந்து தீவிரவாத அமைப்பும் இல்லை, தனிநாடு கேட்க போறதில்லை.
ம்.
புரிஞ்சுட்டீங்களா?
ம்.
ஜனநாயக ரீதியா ஏன் நம்மளுடைய கோரிக்கை கேட்கறதுக்கு வந்து ஒரு பொதுக்கூட்டம் போடுறதுக்கு வந்து இது அரசு தடை செய்யறதுக்கு என்ன இருக்கு? அது பொதுக்கூட்டம் போடுற இடம் இல்லை அப்படிங்கிறது அரசு வந்து.
ஆ.
இந்திய சுதந்திர போராட்டத்தினுடைய தந்தையாக போற்றப்படி காந்தியடிகள் பேசிய மேடை அந்த இடம் வந்து.
ஆ.
ஏன் குன்னூர்ல வந்து வந்து நான் அந்த இடத்துல நம்ம முதல் முதல்ல கயல் பாய்ச்சல், முதல் பாய்ச்சல் ஏன் அந்த இடத்துல வந்து பிற்கால பாண்டியர்களால் வீழ்த்தப்பட்ட அந்த மீன்கொடியை ஏந்தி உறக்க சொல்வோம் உலகிற்கு உழவு கொடிய பட்டியலிருந்து வெளியேற்றுன்னு ஏன் சொல்றோம்னா, அதே சுதந்திரத்திற்கு வித்திட்ட காந்தியடிகள் பேசிய அந்த மேடை வந்து திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, மற்ற இயக்கங்கள், கலை இலக்கிய கழகங்கள் மற்றும் விவசாயிகள் எல்லாம் வந்து அந்த இடத்துல பொதுக்கூட்டம் போட்ட இடம்.
ம். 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 ஆ.
அந்த இடத்துல எல்லா கட்சிகளுக்கும் அனுமதிக்கும் பொழுது வந்து நமக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுதுங்கிறது வந்து இது வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிரான செயல் தானே.
ம்.
அதனால ஒண்ணும் இல்ல, நீதிமன்றம் செல்லுவோம், கண்டிப்பாக வெல்லுவோம் தம்பி.
சரிண்ணே, சரிண்ணே, சரிண்ணே. அதான் சரி பார்த்தேன் சரி.
2-3 தினங்கள்ல வந்து தேதி அறிவிக்கப்படும்.
ஆ.
அதனால இந்த உறவுகள் வந்து தம்பி தினேஷ் மல்லரோட மூவேந்தர் மீடியா வந்து ஷேர் பண்ணுங்க, உறவுகள் கொண்டு போங்க. நம்மளும் வாட்ஸ்அப் தளங்களை இது பகிர்ந்துருவோம்.
சரிண்ணே, சரிண்ணே, சரிண்ணே. இப்ப அது வந்து மேக்ஸிமம் இன்னும் ஒரு 10 நாள் ஆகும்.
சரியா?
அப்படித்தானே?
திட்டமிட்டு வண்டி நடக்கும், 10 நாள் தான் அனுமதி வாங்கி நடத்தியே தீருவோம்.
ஆ. ஆ அதான் ஒரு அண்ணன் ராஜபிரசாத் அண்ணன் கூட கூப்பிட்டாரு. கூப்பிட்டு நம்ம சம்மந்தமா நம்ம அனுமதி வாங்கிருவோம் தம்பி, ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
சரி சரி.
அது சம்மந்தமா தான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு மதியம் பேசினாரு.
தம்பி இது நான் எதிர்பார்த்ததேன் தம்பி, இது எதிர்பார்த்ததேன், புரிஞ்சுட்டீங்களா?
ஆ. ம்.
இது நீ எத்தனை இடத்துக்கு தடை விட முடியும்
ம். இல்ல இது எதுக்காண்டி பொதுக்கூட்டம்ன்றப்ப இப்ப எத்தனையோ இடங்கள்ல பொதுக்கூட்டம் நடந்துட்டு தானே இருக்குது. அதுக்கெல்லாம் அனுமதிக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல மட்டும் அனுமதிக்கானா, அந்த மாரி எதுவும் சாதி பிரச்சனை எதுவும் வர்ற மாரியான கிரிட்டிக்கலான ஏரியா எதுவும் இருக்கா இல்லைல்ல?
தம்பி? சாதி பிரச்சனை, எந்த சாதி பிரச்சனை, எங்க சாதி சண்டை வருது தம்பி?
இல்ல அதத்தான் சொல்றேன். எதுக்கு இப்ப ஏதாவது இப்ப ஒரு பிரச்சனை வரும்னு சொல்றாங்க அப்படின்னா, காவல்துறையே கட்டமைக்குதா அப்படின்ற மாரி தானே கேள்வி எழும்புது.
இந்த மேடையில தம்பி, இந்த மேடையில தலைமையே வந்து எங்க அண்ணன் ராமச்சந்திரன் அகமுடையார் வராரு.
ம். ம். ஆ.
அதாவது அகமுடையார் அரண் ராமச்சந்திரன் அகமுடையார் வந்து அவர் தான் தலைமை தாங்கிறாரு.
சரிண்ணே.
இப்படி எல்லா சமூக நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க வர்றாங்க, மற்ற சமூகங்கள் எல்லா தமிழ் குடிகளும் அந்த இடத்துக்கு வருது.
ஆ.
இப்ப இதுல வந்து எந்த சமூகத்தை வைக்கணும், எதுக்கு வைக்கணும் நம்ம கோரிக்கை வைக்கிறதுக்கு?
ஆ. கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
புரிஞ்சுட்டீங்களா?
ஆ.
சரி, அதனால ஒண்ணும் இல்லை தம்பி.
அப்ப திட்டமிட்டே அத வந்து அனுமதி மறுக்கிறாங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
சரிண்ணே, சரிண்ணே.
விரைவில் அறிவிப்போம் தம்பி, கண்டிப்பா நடக்கும் தம்பி.
ஆ சரிங்கண்ணே. சரி அதனால தான் சரி என்னென்ன நிலவரம் என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு தான் சரி இப்போ கூப்பிட்டேன். ஏன்னா களப்பணியெல்லாம் போயிட்டுருக்கு வச்சுட்டு இருக்குன்னீங்களா? சரி ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வேற நாள் வேறு நெருங்கிருச்சு. இன்னும் ஒரு 3, 4 நாள் தான் இருக்குது.
பட்டியலை உடைக்கிறதுக்கு இங்க தடைனா வந்து அந்த தடையை உடைத்து பட்டியலும் கண்டிப்பாக உடையும்.
ம், ம்.
எப்படி தடை உடைக்கிறோமோ அதே மாதிரி பட்டியலும் உடையும் தம்பி.
சரிங்கண்ணே, சரிங்க.
தேதி அறிவிப்போம்.
ம்.
முதல் கயல் பாய்ச்சல் வெற்றிகரமா நடக்கும் தம்பி.
ஆ சரிங்கண்ணே.
நன்றி தம்பி.
ஓகேண்ணே, ஓகே. ஆடியோ வந்து கேட்டிருப்பீங்க. அதாவது பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு எதற்காண்டி வந்து காவல்துறை வந்து அனுமதி மறுக்கணும்னு தெரில. ஏன்னா அவங்க சொன்ன கேட்டிருப்பீங்க. அதாவது ஒரு முக்கியமான விஷயங்களை பற்றி மென்ஷன், அதாவது தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய படுகொலை பற்றியும் பேசுகிற மாதிரி விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்க. அதே போல் மாஞ்சோலை தேயிலை தோட்டத்து சம்பந்தமான அந்த கருத்தை வந்து பேசுகிற அந்த முடிவு எடுத்திருக்காங்க. இதில் சமூக சிக்கல் உருவாக்கக்கூடிய எந்த விஷயமும் கிடையாது. ஏன்னா மாட்டு சமூகத்தை சார்ந்தவங்களே வந்து அந்த மேடையில் வந்து கொண்டு வராங்க. அப்படி இருக்கும்போது காவல்துறை ஏன் இந்த மாதிரியான அனுமதி வந்து மறுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தமிழ் சமூக மத்தியிலே வந்து காவல்துறையே வந்து இந்த பிரச்சனை வந்துடும், இது பதட்டமான இடமா இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்களே வந்து ஒரு பிரச்சனையை வந்து புதிதாக வந்து உருவாக்குறீங்களா என்னன்னு தெரியலை. நிறைய இடங்கள்ல வந்து எல்லா சமூக மக்களும் ஒற்றுமையாக இருக்குன்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் நீங்களே இது நடந்துரும் அது நடந்துரும்னு வந்து அதை தடுக்கிறதுங்கிறது வந்து இது ஒரு தவறான செயல். ஏன்னா எங்களோட கோரிக்கை, அதான் இந்த பட்டியலிட்ட கோரிக்கைக்கு ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறங்கும் போது இதில் என்ன இருக்குது? இன்றைக்கி எத்தனையோ பேருக்கு எத்தனையோ அனுமதிகள் வந்து வழங்கத்தான் செய்கிறீங்க. ஏன் காவல்துறை தொடர்ந்து இந்த தேவேந்திர குல வேளாண் சமூகத்திற்கு மட்டும் இந்த காவல்துறை வந்து இப்படி நடந்துக்கிறீன்னு எங்களுக்கு ரொம்ப வருத்தம் அளிக்குது. கண்டிப்பாக இது நீதிமன்றத்தில் நாடி கூடிய விரைவில் வந்து தேதி வந்து அறிக்கிறதா வந்து அண்ணன் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த தடையை உடைத்து கூடிய விரைவிலே வந்து பட்டியல் வெளியிட்ட பொதுக்கூட்டம் நடக்கும். ஏன்னா அண்ணன் செந்தில் மல்லர் அவர்கள் நடத்திய இந்த திராவிட உறுப்பு மாநாட்டுக்கு எவ்வளோ சிக்கலை வந்து காவல்துறை வந்து கொடுத்தீங்க, இந்த அரசும் எந்த அளவுக்கு கொடுத்துச்சு. அது தடையை வந்து உடைச்சு இதே மதுரை மண்ணில் திராவிட ஒழிப்பு மாநாடுன்றதை நடத்தி காட்டினார் அண்ணன் செந்தில் மல்லர். அதே போலத்தான் அண்ணன் கரிகால மல்லரும் நீங்கள் அந்த பட்டியல் வெளியிட்ட பொதுக்கூட்டத்துக்கு வந்து நீங்கள் வந்து அனுமதி மறுத்திருக்கீங்க. இதே அந்த இடத்துல அண்ணன் கரிகால மல்லர் அவர்கள் வந்து இந்த பட்டியல் வெளியிட்ட கோரிக்கையை வந்து கண்டிப்பாக பறைசாற்று விதமாக அதே இடத்துல இந்த பட்டியலிட்ட பொதுக்கூட்டம் கூடிய விரைவில் வந்து நடத்துறதுக்கான அனுமதி வாங்குவார்ன்ற எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக இந்த கூட்டம் எப்போ அண்ணன் கரிகால மல்லர் வந்து நடத்துகிறாரோ அப்போ சுற்றுவட்டாரத்தில் உள்ள அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் இந்த கோரிக்கைக்காக அணிதிரள வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மருதநலக்குடியிலான மல்லரனும் பள்ளரனும் பாண்டியனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் சுயசாதி பற்றையும் பிற சாதி நட்பையும் தொடர் சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த காணொளி சந்திக்கிறேன். நன்றி.